Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி சூப்பராக பூரி மசாலா எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு த்ரீ மீடியம் சைஸ் பொட்டேட்டோ எடுத்து நல்லா குக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைவ்லேருந்து சிக்ஸ் டீஸ்பூன் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கூடவே கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒன் ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஃபைவ் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப ஸ்பைசியான பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி இது குக் ஆகுறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எப்போவுமே ஆனியன் தக்காளி ரொம்ப நல்லா வதங்கினா மட்டும்தான் நம்ம குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணுறேன். தக்காளி வேகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிறது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணி நான் ஆஃப் டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பொட்டேட்டோ மிக்ஸ் இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை கப்பு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி த்ரீ மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கலாம்.
இப்போது த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம பூரி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.